We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியோடு உங்களை சந்தித்திருப்பதில் மகிழ்ச்சி. வார வாரம் இந்த பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியானது பல்வேறு பரிமாணங்களோடு உங்கள் இல்லத்திரைகளை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. காணொலி பாடல்களில் ஆரம்பித்து குறும்பட திரைப்பட தயாரிப்பாளர்கள், முழுநீள திரைப்பட தயாரிப்பாளர்கள், அதைவிட ஆவண திரைப்பட தயாரிப்பாளர்கள் என்று சொல்லி ஒவ்வொரு படைப்புகளுக்கு பின்னாலும் அந்த படைப்புகளோடு சங்கமிக்கும் திரைக்கு பின்னால் உருவாக்கம் பெற்றிருக்கும் பல கலைஞர்களை நாங்கள் இந்த நிகழ்ச்சியோடு இணைத்து அவர்களது உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவர்களுடைய படைப்புகளை எங்கள் அலைவரிசைகளுக்கு ஊடாக நாங்கள் உலகறிய செய்யும் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சி வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு முக்கியமான ஒரு படைப்பாளியோடு தான் நாங்கள் இணைந்து கொண்டு காத்திருக்கின்றோம். குறிப்பாக அவர் கண்டியை தனது சொந்த இடமாக கொண்டாலும் அவர் பிறந்தது இந்தியா. இந்தியாவிலே பிறந்தவராக இருந்தாலும் கண்டியிலே வளர்ந்து பின்பு கடந்த 10 வருடமாக மலேசியாவை வதிவிடமாக கொண்டு பல படைப்புகளோடு பயணிக்கும் ஒரு அற்புதமான கலைஞராகத்தான் இவர் இருக்கின்றார். பல குறுந்திரைப்படங்கள், பல காணொளி பாடல்கள், இவ்வாறு தற்பொழுது முழுநீள திரைப்படத்தோடு கூட அவர் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். தன்னை முற்றுமுழுதாக இந்த துறைக்காகவே அர்ப்பணித்த ஒரு அர்ப்பணிப்பு நிறைந்த கலைஞராக அவர் எங்களோடு இன்றைய தினம் இணைந்திருக்கின்றார். அவரை நாங்கள் இந்த நிகழ்ச்சியோடு இணைத்துக் கொள்ளலாம். யோகேஸ்வரன் சஞ்சய் காந்தி அவரை இந்த நிகழ்ச்சிக்குள்ளே நாங்கள் வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம் சஞ்சய் யோ.
வணக்கம்.
இதுதான் அநேகமாக உங்களால் அறியப்பட்ட பெயர், பலராலும் அறியப்பட்ட பெயர் சஞ்சய் யோ.
ஆமா.
அது என்ன சஞ்சய் காந்தி, யோகேஸ்வரன் அப்பா, இந்த உங்களுடைய பெயர் உருவான அந்த விதம் பற்றி ஒரு தெளிவு நிலையை கூறலாமா?
சஞ்சய் யோவா மாறினதுக்கு காரணம்.
சஞ்சய் யோ இருந்தாலும் அந்த காந்தி எங்க, அந்த காந்தியை காண இல்லைன்ற அப்படி ஒரு
காந்தி வந்து ஓகே. என்னோட முன்ன Facebookல நேம் வந்து வேற ஒரு பேர் இருந்துச்சு. ஸோ அதை சேஞ்ச் பண்றதுக்காக வந்து வேற பேர் போட்டு பார்த்தா எதுவுமே செட் ஆகலை. ஸோ அதனால யோன்னு சடன்லி தோணுச்சு. ஸோ அது வச்சதுக்கு பிறகு தான் இண்டஸ்ட்ரி உள்ளுக்க நான் வர ஆரம்பிச்சேன். ஸோ அது ஸ்டேஜ் நேமாவே அப்படியே நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டேன்.
சோ சஞ்சய் யோ அப்படியே வந்துட்டுது.
சஞ்சய்
சரி, குறிப்பாக இந்த துறையில கிட்டத்தட்ட எத்தனை வருடம் நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
2016ல இருந்து பயணிக்கிறேன்.
2016ஆம் ஆண்டிலிருந்து. கண்டியை வதிவிடமாக, அதாவது ஆரம்பத்திலே கண்டியை வதிவிடமாக கொண்டாலும் மலேசியாவுக்கு நீங்கள் புலம்பெயர்ந்து செல்வதற்கான காரணம் எவ்வாறு அமைந்தது?
அது வந்து வேலை நிமித்தமா. என்னோட ஃப்ரெண்ட் அங்கே இருந்தார். ஸோ அவர்கிட்ட போயிட்டு வேலைக்கு சேர்ந்தேன், அவரோட சேர்ந்து. ஸோ அதன் பிறகு 2014 வேலைக்கு போனேன். ஸோ அதன் பிறகு 2016 இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டேன்.
ம். எல்லாருமே இப்ப உண்மையில தொழில் நிமித்தம் போயிட்டு இந்த துறையை தேர்ந்தெடுக்கிறது வந்து அதாவது ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக, அதாவது பலருக்கு இந்த கலை ஒரு மனதுக்கு பிடித்த ஒரு துறையாக இருக்கும். முழு நேரமாக இதில் இயங்குவது வந்து மிக குறைவாக இருக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது வேலை நிமித்தம் மலேசியா சென்ற நீங்கள் எவ்வாறு இப்படி முழு நேரமும் இந்த துறைக்குள்ளே ஒரு கலைஞராக உங்களை ஈடுபடுத்த முடிந்தது? அது உங்களுக்கு பொருத்தமாக இருக்கிறதா?
ஆமாம். ஏன்னா என் வாழ்க்கையில வந்து 2014 ஒரு சுனாமி வந்துச்சு.
ஆஹா.
ஸோ அதன் காரணமாக நான் வந்து என்னோட மைண்டை டைவர்ட் பண்ணுறதுக்காக டப் மேஷ் ஸோ அதெல்லாம் செய்ய ஆரம்பித்தேன்.
ம். ம்.
ஸோ அது வந்து பொழுதுபோக்க ஆரம்பித்து இப்போ வந்து முழு ஃபுல் டைம் ஆயிடுச்சு.
ம். இப்ப பல கலைஞர்கள் வந்து இந்த துறையை தேர்ந்தெடுப்பதற்கு காரணம் தாங்கள் இந்த துறையில் ஏதாவது சாதிக்க வேண்டும், தங்களுக்குள்ள இருக்கின்ற இந்த விருப்பத்தை வெளிக்கொண்டு வர வேண்டும். சிலருக்கு நடிகராக வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கும், சிலருக்கு படைப்புகளை வெளிக்கொண்டு வரும் ஒரு இயக்குநராக மாற வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கும். குறிப்பாக இந்த துறையிலே நீங்கள் சாதிக்க விரும்புகின்ற பகுதி எந்த பகுதியாக இருக்கிறது?
நான் வந்து முதல்ல வந்து நடிகன் தான். ஸோ ஆக்டிங் தான் என்னோட ஸ்டார்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதன் பிறகு வந்து நம்மளை யாரும் கூப்பிட்டு நடிக்க வைக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அந்த டைமில் வந்து முகேன் ராவ், அப்புறம் கவி, அந்த அவங்களாம் வந்து மியூசிக் வீடியோவில் நடிச்சு தான் வந்து ரீச் ஆனாங்க.
ரீச் ஆயினாங்க. ம்.
ஸோ அதனால நான் வந்து நானே ஒரு நம்மளை யாரும் பாட வைக்க மாட்டாங்க. ஸோ நான் கொஞ்சம் பாடுவேன், சுமாராக பாடுவேன்.
ம்.
ஸோ அதனால நானே ஒரு பாட்டு பாடி ரிலீஸ் பண்ணேன். அதன் பிறகு அதுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிச்சு. ஸோ அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு. இப்போ ஒரு 6 7 பாட்டு ரிலீஸ் பண்ணிட்டேன்.
ம். சரி. சிலர் வந்து தாங்களே இசையமைத்து பாடுகின்ற வழக்கம் உடையவர்கள். சில கலைஞர்கள் சொந்தமாக இசையமைக்கக்கூடிய திறன் இருக்கும், ஆனால் அவர்களுக்கு அந்த இசை கோர்வையை இணைத்துக் கொள்வதில் வந்து சிரமம் இருக்கும். அதற்காக வேறு இசையமைப்பாளர்களை நாடுவார்கள். இதிலே உங்களுடைய இந்த இசை ஆல்பங்களிலே உங்களுடைய பங்களிப்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது?
என்னோட பங்களிப்பு வந்து நான் பாடல் வரி எழுதுவேன், என்ன பாடுவேன். மற்றபடி இந்த பாட்டு இப்படித்தான் வரணும்னு சொல்லிட்டு மியூசிக் கம்போசருக்கு நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ நான் என்ன விஷுவல் பண்ணுறேனோ அதுக்கேற்ற மாதிரி தான் பாட்டு கேட்பேன்.
ம். ம்.
ஸோ நான் நடிக்கிறதுக்காக பாட்டு கேட்பேன். ஸோ அதை அவங்க கொடுப்பாங்க. அப்படி எதுவும் சேஞ்சஸ்னா இல்லை எனக்கு இந்த ஃபீல்டில் வேண்டாம் அப்படின்னு நான் கேட்டு வாங்கிப்பேன்.
முதல் முதலாக நீங்கள் உருவாக்கிய அந்த வீடியோ ஆல்பம் தொடர்பான அந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்க பாப்போம்.
முதல் பாடல் வந்து பழங்கள்ல விஷமுள்ளன்னு ஒரு கவர் சாங் தான் பண்ணேன்.
என்ன பாடல்?
பழங்கள்ல விஷமுள்ள, அதான் இரண்டாம் உலகத்துல உள்ள ஒரு பாட்டு.
ஆ ரைட் ரைட். பழங்கள்லாம் விஷமுள்ள. ஓகே. ம்.
ஸோ அந்த பாடல். அதன் பிறகு வந்து எல்லாரும் சொன்னாங்க கவர் சாங் செய்யாத, சொந்தமாக பாட்டு செய்யின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து முத்தங்களாயிரம்னு சொல்லி ஒரு பாடல், அந்த பாடல் தான் முதல் காணொலி பாடல்.
ம். அது லிரிக்ஸ் ரைட்டர் நீங்க தானே?
இல்லை, அதுக்கு நான் லிரிக்ஸ் பண்ணலை. மியூசிக் பண்ணது வந்து ஜீவானந்தன் ராம்.
ம்.
இப்போ சொப்பன சுந்தரின் பாடல் ரிலீஸ் ஆனிச்சு, அதோட மியூசிக் கம்போசர்.
ம்.
அதில் நானும் அவரும் சேர்ந்து பாடியிருந்தோம்.
ம். இந்த கலைஞர்களை தெரிவு செய்வதில், அதாவது உங்களுடைய படைப்புகளிலே கலைஞர்களை தெரிவு செய்வதில் நீங்கள் எந்த விதமான அணுகுமுறையை மேற்கொள்கின்றீர்கள்?
சோஷியல் மீடியா தான். நான் வந்து எனக்கு யார் சரி நான் புதுசாக பாட்டு செய்யணும்னு சொன்னால் அதை நான் சோஷியல் மீடியாவில் போடுவேன். இப்படி சிங்கர்ஸ் வேணும், லிரிக்ஸ் ரைட்டர் வேணும் அப்படின்ற மாதிரி நான் போஸ்ட் பண்ணுவேன். எது எல்லாம் எடிட்டர்லாம் இருக்கட்டும், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே சோஷியல் மீடியாவில் போட்டு தான் அதுலேருந்து அவங்களோட படைப்பை பார்த்து செலக்ட் பண்ணி தான் எடுப்பேன்.
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க மலேசியாவில் இருக்கிறீங்க. இப்போ ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒருத்தர் அசிஸ்டன்ட் டைரக்டரா உங்களுக்கு ஓகே இவற்றை ஒர்க் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா, எப்படி நீங்க அப்படி ஸ்ரீலங்கால இருந்து உங்களோட ப்ரொஜெக்டுக்காக நீங்க மலேசியாவுக்கு கூப்பிட்டுருக்கீங்களா?
இல்லை இல்லை, அது வந்து டிரெக்ஷன் சைடில் இப்போ நான் எடுத்த மூவி வந்து, நான் இயக்கின மூவி வந்து ஸ்ரீலங்காவில் தான் ஷூட் பண்ணேன். அது நான் மலேசியாவில் இருக்கும்போதே தான் நான் வந்து சோஷியல் மீடியாவில் போட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எடுத்து ஸ்கிரிப்ட் ரைட்டிங் எல்லாமே நான் மலேசியாவில் இருந்து தான் இங்கே எழுத வச்சேன்.
ஆ.
அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் கிட்ட எழுத வச்சேன், லொக்கேஷன் பார்க்க சொன்னேன்.
ம்.
நான் ஷூட்டுக்கு மட்டும் தான் ஸ்ரீலங்கா வந்தேன். அவங்க தான் காஸ்டிங்ஸ் எல்லாம் பார்த்து எல்லாம் செட் பண்ணி லொக்கேஷன்லாம் பார்த்து வச்சாங்க.
ம்.
நான் ஷூட்டுக்கு வந்தேன். அதே மாதிரி நான் மலேசியாவில் இருக்கும்போது ஸ்ரீலங்கன் மியூசிக் கம்போசர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
3 பேரோட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஜீவானந்தன் ராம், அப்புறம் ஸ்மித் அஷர், ஆரோஷ். ஸ்ரீலங்கனில் இருக்க லிரிக்ஸ் ரைட்டர்ஸ் கூடயும் ஃபோனில் தான் வந்து கண்டெக்ட் பண்ணி எடுத்திருக்கேன்.
ம்.
ஸோ அது ஒன்றும் பிரச்சனை எனக்கு அமையலை.
முக்கியமாக இந்த எங்கட தமிழ் இண்டஸ்ட்ரின்றதை பார்க்குற பொழுது இன்னும் அது வந்து இந்த ஒரு கமர்ஷியல் ரீதியாக அல்லது ஒரு வர்த்தக ரீதியாக இன்னும் சரியான தடம் பதிக்க இல்லை, மேலோட்டமாகத்தான் இருக்கு. சில சில திரைப்படங்கள் இப்பொழுது உருவாகி கொண்டு தங்களுடைய வர்த்தக சினிமா அதனுடைய வியாபாரத்தை ஆரம்பித்திருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது காணொளி பாடல்களிலே நாங்கள் பெரிதாக போடுகின்ற பணத்தை மீள பெற முடியுமா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. நீங்கள் பெரிதாக அந்த காணொளி பாடல்கள், மியூசிக், வீடியோ ஆல்பம்ஸ் இந்த துறையோடைய நீங்கள் பயணிப்பதனால் இதற்கான தயாரிப்பாளர்களை நீங்கள் எவ்வாறு ஈர்த்துக் கொள்கின்றீர்கள் அல்லது உள்வாங்கிக் கொள்கின்றீர்கள்?
இது ஒரு நல்ல கேள்வி. அந்த பாடல் எல்லாத்துக்கும் தயாரிப்பாளர் நான் தான். ஸோ நான் வேலை செஞ்சு அதில் வர்ற இன்கம்ல தான் நான் வந்து எல்லா படைப்புகளையும் எல்லா இன்கம் எடுக்கிற காசு ஃபுல்லாகவே வந்து நான் என்னோட மியூசிக் ப்ராஜெக்ட் இல்லை ஷார்ட் ஃபிலிம் எல்லா அதுக்கு மட்டும்தான் நான் போடுவேன். வெளியிலேருந்து தயாரிப்பாளர்கள் யாரும் வந்ததில்லை, கேட்டதும் இல்லை. நான்
ஸோ ஏதோ ஒரு கட்டத்துல நீங்க இப்படியே தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்க போறீங்களா? இதை வந்து ஒரு லாபகரமான ஒரு தொழிலாக நீங்க மாற்ற யோசிக்க இல்லையா?
மாற்ற யோசிச்சு தான் வந்து இப்போ மியூசிக் வீடியோ அதை ப்ராப்பராக ஒரு கம்பெனி கிட்ட கொடுத்து அதில் இன்கம் வர மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
அண்ட் இப்போ முழுநீள திரைப்படமும் வந்து வியாபார ரீதியாக தான் வந்து அணுகிறேன்.
ம்.
ஸோ அதில் வர இன்கமும் வச்சு அடுத்த படைப்புகளை செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
ம். இப்பொழுது இறுதியாக நீங்கள் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்ற படைப்பு எது தொடர்பானது அல்லது எந்த படைப்பு? முழுநீள திரைப்படமா?
முழுநீள திரைப்படமும் அதன் பிறகு வந்து 1 மினிட் மியூசிக் வீடியோவில் 5 பாட்டு இருக்குது. அதில் முதல் பாடல் ரிலீஸ் பண்ணிட்டேன், கனவே கலையாதிரு.
ம்.
ஸோ இது ரெண்டும் மட்டும்தான். இந்த 5 மியூசிக் வீடியோஸும் முழுநீள திரைப்படம் தான்.
சரி, இப்பொழுதுதான் அந்த புள்ளிக்கு நாங்கள் வந்து சந்தித்திருக்கிறோம். கனவே கலையாதே.
கலையாதிரு.
கனவே கலையாதே என்றவுடன் வேறு சில திரைப்படங்களும் பாடல்களும் அப்படி மனதிலே வந்து அடித்து விட்டு செல்லும். இருந்தாலும் வித்தியாசமான ஒரு எதிர்பார்ப்போடு இந்த பாடல் வெளியாக இருப்பதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது என்று சொன்னால், நம்மவர்கள் செய்கின்ற பாடல்களை பார்க்கின்ற பொழுது அனைத்து பாடல்களும் ஏதோ ஒரு விதங்களிலே ஒரே கோர்வையாக, ஒரே காட்சி பின்னணியாக, ஒரே கதை களங்களை மையப்படுத்தியதாகவே பல பாடல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. எனவே அந்த கனவே கலையாதே பாடலை பார்க்கின்ற பொழுது அந்த பாடல் ஆரம்பிக்கின்ற பொழுதே புரிந்து விடுகிறது, நிச்சயமாக இது நம் நாட்டைச் சேர்ந்த கலைஞர்களுடைய படைப்பாக இருக்காது, இது வேறொருவருடைய தலையீடு தான் இதற்கு நிச்சயமாக இருக்கும் என்பதற்கு காரணம் அந்த பாடல் ஆரம்பிக்கின்ற பொழுது அது எங்களுக்குள்ளே உருவாக்குகின்ற அந்த உணர்வுகள், அந்த மூட் கிரியேஷன் என்று சொல்லுவாங்க தானே, அந்த விஷுவல் மூட் கிரியேஷன்ஸ் சொல்லி, அது கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. உணர்வு உருவாக்கம் எப்படி உங்களுக்குள்ளே உதித்தது?
இதுல மூட் கிரியேஷன் வந்து நான் தான் பாட்டை எழுதியிருந்தேன். ஸ்கிரிப்ட் ரைட்டிங் கான்செப்ட் எல்லாம் நான் எழுதியிருந்தேன். ஒரு பெண்களுக்கான டெடிகேஷன் தான். சிலவங்க வந்து ஹஸ்பண்ட் மூலமா வந்து அபியூஸ் ஆகியிருப்பாங்க, ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்க, இல்லை பாய் ஃப்ரெண்ட் மூலமா ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்குள்ள இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களோட பெயின் வெளியே, அவங்களோட வலியை வெளியே கொண்டு வர்ற மாதிரி தான் அந்த பாடல் வரி இருக்கு. ஸோ அந்த மூட் தான் அதில் கிரியேட் பண்ணி.
இந்த பாடல்ல பிரதானமான பங்களிப்பு வழங்கிய பங்குதாரர்கள் யார்? பாடகர்கள், நடிகர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது?
முதல்ல வந்து கோமலா. ஸோ அவங்க தான் வந்து இதில் மெயின். ஏன்னா அவங்க கூட சேர்ந்து தான் நான் பாடியிருக்கேன். ஸோ அவங்க ஒரு மலேசியன் பாடகி. ஸோ அவங்க என் கூட சேர்ந்து ரெண்டாவது பாடல், இதுக்கு முன்னாடி வந்து இதயத்தில் இதாயா பாடல்ல அவங்க பாடியிருந்தாங்க. ஸோ அவங்களும் அவங்களோட அக்காவும் பாடியிருந்தாங்க, கேதனா. ஸோ இதில் வந்து அவங்களோட நான் தனியாக சேர்ந்து பாடியிருக்கேன்.
கனவே கலையாதிரு.
கலையாது.
கிட்டத்தட்ட இது வெளியீடு செய்யப்பட்டு எத்தனை நாட்களாக இருக்கிறது?
இப்போ ஒரு மாதம் தான்.
ஒரு மாதத்துக்குள்ள எத்தனை வியூவர்ஸை வந்து நீங்க டார்கெட் பண்ணீங்க?
20K reach ஆயிருக்கு வியூஸ். மற்றபடி அந்த பாடல் வந்து இப்போ மற்ற ரேடியோஸ், மலேசியாவில் இருக்க ரேடியோ பிளாட்ஃபார்மில் புது வரவுல இருந்த பாடல் இப்போ வந்து டாப் 10க்குள்ள லாஸ்ட் வீக் வந்துருந்துச்சு 9வது இடத்துல. இந்த வீக் நேற்று 6வது இடத்துக்கு முன்னேறி இருக்கு. ஸோ அது ரொம்ப மகிழ்ச்சி.
நிச்சயமா அடுத்தடுத்த வர வாரங்கள்ல வந்து எந்த இடத்தை பிடிக்கும்ன்றதை பார்க்கலாம்.
ஆ.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியோடு. இன்றைய தினம் சஞ்சய் யோ எனப்படுகின்ற ஒரு அற்புதமான கலைஞர் தான் எங்களோடு இந்த நேரத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார். பார்க்கலாம் பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியிலே சிறிய இடைவேளையின் பின்னர் மீண்டும் சந்திக்கலாம்.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once Mad flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig. We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
இணைந்திருக்கின்றோம் beat box நிகழ்ச்சியோடு. இன்றைய தினம் காணொளி பாடல் மற்றும் குறும்படம், முழுநீள திரைப்படம் என்று சொல்லி பல வித்தகத்தன்மைகளை இல்ல வித்தகத்தன்மைகளிலும் தன்னை உருவாக்க பெற்று காட்டிக் கொண்டிருக்கும் யோகேஸ்வரன் சஞ்சய் காந்தி இவர்களோடு தான் நாங்கள் இன்றைய தினம் இணைந்திருக்கின்றோம். சஞ்சய் யோ என பலராலும் அறியப்பட்டவர். அவரை மீண்டும் இணைத்துக் கொள்ளலாம். Welcome back. இப்பொழுது வெளியாகி இருக்கின்ற இந்த கனவே கலையாதிரு இந்த பாடல் நிச்சயமாக அந்த பெண்களுடைய முக்கியமான சில உணர்வு நிலைகளுக்கு முக்கியம் கொடுத்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. கூறியிருக்கிறீர்கள் இந்த பாடலோடு இன்னும் சில பாடல்களையும் இணைத்து ஒரு வீடியோ ஆல்பமாக வெளியிட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணப்பாடு. எவ்வாறு உங்களுக்கு இப்படி ஒரு தொகுதியாக இப்படிப்பட்ட ஒரு படைப்பை வெளியிட வேண்டும் என்கின்ற எண்ணம் எப்படி உருவானது? அதனுடைய அடிநாதமாக விளங்குகின்ற அந்த முறைமைகள் என்ன?
நான் வந்து 1 minute album வந்து ஜிவி பிரகாஷ் அந்த ஒரு பட்டக் பட்டக்னு ஒரு சாங் பண்ணியிருந்தார். ஸோ அதில் இன்ஸ்பயர் ஆகி தான் வந்து நான் கம்போசர் ஆரோஷை கண்டெக்ட் பண்ணேன். ஸோ இப்படி ஒரு 1 மினிட்ல வந்து ஒரு பாட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுலேயே ஒரு 5 பாட்டு சேர்த்து பண்ண ஒரு ஆல்பமாக ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு கேட்டேன். அவரும் சரின்னாரு. ஸோ அந்த 5 பாட்டுலேயும் வந்து 5 பேரை பாட வைக்கலாம், என் கூட கொலாபரேட் பண்ண பாட வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா தான்.
ஆஹா.
இப்போது ஏன்னா காஸ்ட் வந்து கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. அப்போ 5 பேரை அறிமுகப்படுத்தின 5 பேர் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கும், அவங்களுக்கும் ஒரு எக்ஸ்போசர்ஸாக இருக்கும். லாஸ்ட் பாட்டில் வந்து 5வது பாட்டில் வந்து இன்னொரு நபரை நான் பாட வச்சுருக்கேன். ஸோ அதில் நான் பாடலை, 4 பாட்டில் தான் நான் பாடியிருக்கேன். 5வது வந்து தக்ஷன் ஒருத்தரை நான் வந்து ஸ்ரீலங்கன், ஸோ அவரை பாட வச்சுருக்கேன்.
இதுவரையில இந்திய, அதாவது தென்னிந்திய கலைஞர்கள் என்று சொல்லி யார் யாரோடு பணியாற்றிய அனுபவம் உங்களுக்கு இருக்கிறது?
தென்னிந்திய கலைஞர்கள் வந்து MC Vicky, துப்பாக்கிஸ் அவங்க கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த பாடல் வந்து என்னுடைய முழுநீள திரைப்படத்தில் வந்து இடம்பெறும். ஸோ அதான்.
அதை விட முக்கியமாக நீங்கள் அதிகப்படியாக சந்தர்ப்பம் கொடுப்பது இலங்கை கலைஞர்களுக்கு தான்.
இலங்கை கலைஞர்கள்னு மட்டும் இல்லை, மலேசியா, இலங்கை, இந்தியா, சோஷியல் மீடியாவில் என் கூட ஃபாலோவர்ஸில் இருக்க யார் வேணாலும் அதில் வந்து வாய்ப்பு கேட்டு மெசேஜ் பண்ணலாம். ஸோ அவங்களோட எது டேலண்ட் பார்ப்பேன். ஸோ அவங்க அதுக்கு தகுதியானவங்களாக இருந்தால் நிச்சயமாக என்னோட படைப்புகளை வந்து அவங்க இடம்பெறலாம்.
இதுவரையில் பல கலைஞர்கள், நாங்கள் பல படைப்புகளை செய்கின்ற பொழுது பல கலைஞர்களை நாங்கள் அறிமுகப்படுத்தும் வாய்ப்பு சந்தர்ப்பம் கிடைக்கும். ஏற்கனவே பரிச்சயமாக அல்லது பிரபல்யமான கலைஞர்களை பலர் இணைத்துக் கொள்வார்கள். இருந்தாலும் சிலர் வந்து புதிய கலைஞர்களுக்கு நாம் நிச்சயமாக களம் கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு தேடி புதிய கலைஞர்களை அறிமுகப்படுத்தும் வழக்கமும் இருக்கிறது. இதில் நீங்கள் எந்த ரகம்?
நான் வந்து 2வது ரகம் தான், புதிய கலைஞர்கள் தான்.
சோஷியல் மீடியாவில் நான் போடுவேன். புதுசாக, ஏன்னா ஆல்ரெடி எக்ஸ்போஸ் ஆனவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ட்ரெக் ஒன்று இருக்கும், அவங்க ஒரு பாதையை தேடி போயிட்டு இருப்பாங்க. புதுசாக உள்ளவங்களுக்கு வந்து நான் பாதை அமைச்சு கொடுக்கறது தான் என்னோட.
இது வெளிப்படையான ஒரு கேள்வி, இதுக்கு நீங்க ஜென்யூனா பதில் சொல்ல வேண்டும். ஏற்கனவே ஃபேமஸா இருக்கிறவங்க அல்லது ஏற்கனவே இந்த துறையில சாதிச்சு கொண்டிருந்தவங்க அல்லது அவங்கள இந்த ப்ரொஜெக்டுகளை கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி யோசிச்சு சில பேர் அவங்கள போய் நாடுவாங்க. அவங்க எங்கட ப்ரொஜெக்டுக்கு ஒரு ப்ரொமோஷனா இருக்கும்னு சொல்லி. பட் அவங்களுக்கு வந்து ஒரு ஹை பேபிள் நிறையவே பே பண்ணக்கூடிய அல்லது அதிகூடிய கொடுப்பனவுகள் செய்ய வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். சிலர் யோசிப்பார்கள், புதிய கலைஞர்கள் நாம் சந்தர்ப்பம் கொடுத்தோம் என்று சொன்னால், இது இருக்கிற எண்ணப்பாடுகளை நான் பகிர்கிறேன், யாரையும் சாடவில்லை. புதிய கலைஞர்களை நாம் உள்வாங்குகின்ற பொழுது அவர்களுக்கு பெரிதாக கொடுப்பனவுகள் கொடுக்க வேண்டிய தேவை இருக்காது. அவர்களுக்கு சந்தர்ப்பத்தை கொடுப்பதன் மூலமாக அவர்களை நாங்கள் சரி செய்து விடலாம் என்கின்ற எண்ணம் கூட சிலருக்கு இருக்கிறது. ஆனால் பலர் அப்படி இல்லை. எதுவாக இருந்தாலும் அவர்களுக்குரிய விடயம் அவர்களை போய் சேர வேண்டும் என்கின்ற எண்ணப்பாடு இருக்கும். இந்த புதிய கலைஞர்களை இணைத்துக் கொள்கின்ற பொழுது வெறுமனே அவர்களுடைய திறமையை மட்டும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்கின்றீர்களா, அல்லது அவர்களுக்கான வாய்ப்புகளோடு அவர்களுக்கான ஊதியமும் உங்களால் வழங்கப்படுகிறதா?
நிச்சயமா வந்து ஊதியமும் வழங்கி தான் நான் இது வரைக்கும் பண்ணியிருக்கேன். மற்றபடி ஃபேமஸான கலைஞர்கள் அஃப்கோர்ஸ் நம்ம வந்து பே பண்ணி தான் போகணும். அதுக்கான ஏற்பாடுகள் வந்து ஃபியூச்சர்ல நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ
இது என்றால் பலர் குறையாக அல்லது மன நெருடலோடு சொல்லப்படுகின்ற விடயத்தை தான் நான் கேட்டுக்கொண்டேன். ஏனென்று சொன்னால் புதிய கலைஞர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கின்ற பொழுது அவர்களுக்கான அந்த சந்தர்ப்பத்தோடு மட்டும் அவர்களை நிறுத்தி விடுவார்கள். என்றால் நாங்கள் உங்களை அறிமுகப்படுத்துகிறோம் அல்லது உங்களுக்கான சந்தர்ப்பத்தை கொடுக்கிறோம், ஸோ வேறு விஷயத்தை நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, இதே இந்த நாங்கள் இப்படி செய்துட்டு இருக்கோம்னு சொல்லி அப்படி சில விஷயங்களை வந்து ஷேப் பண்ணிடுவாங்க. அந்த விஷயத்துக்காகத்தான் கேட்டேன். பட் இது ஒரு தொழில்முறை சார்ந்த ஒரு துறையாக உருவாக வேண்டும் என்று சொன்னாலும் அவர் புதியவராக இருந்தாலும் சரி, அனுபவமானவர் இருந்தாலும் சரி, அவர்களுடைய உழைப்புக்கான பலன் அவர்களை போய் சேர வேண்டும். அது மிக முக்கியமான விடயம்.
ஆமா ஆமா, நிச்சயமா.
அதை ஒத்துக்கொள்றீங்க தானே? சரி, எதிர்கால திட்டங்கள் என்கின்ற வகையில நீங்கள் எப்படிப்பட்ட படைப்புகளோடு பயணிக்க வேண்டும் என்கின்ற ஆர்வம் உங்களுக்கு இருக்கிறது?
ஆர்வம் இப்போ நீங்க சொன்ன மாதிரி வந்து இதுவரைக்கும் நான் செஞ்ச பாடல்கள் எல்லாமே வந்து புதிய கலைஞர்களோட தான். அடுத்து வந்து மலேசியா மியூசிக் கம்போசர் ஜெகதீஷ் கூட வந்து இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஃபேமஸான ஆட்களை வச்சு ஒரு ஆல்பம் ஒன்று பிளான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அது இருக்கு. மற்றபடி என்னோட மூவிஸ், நான் ஃபீச்சர் ஃபிலிம் வந்து டைரக்ட் பண்ணுறது மொதல் படம் டைரக்ட் பண்ணிட்டேன். ஸோ அடுத்த படம் வந்து நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ மியூசிக் வேறையா, திரைப்படங்கள் வேறையா, ஸோ ரெண்டு பாத்தில் போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கேன்.
ஓகே, இப்ப ஒரு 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 கட்டடத்தை தேடிய ஒரு பயணத்திலே அந்த படிக்கட்டுகளிலே ஏற ஆரம்பித்து விட்டீர்கள், ஏறிக்கொண்டிருக்கின்றீர்கள். இது எங்கு போய் முடிய போகிறது, எங்கு போய் நிலை நிறுத்தப்பட போகிறது? உங்களுடைய இலக்கு எதை நோக்கிய பயணமாக இருக்கிறது?
இலக்கு இது எல்லா இன்டர்வியூலையும் கேட்குற கேள்வி தான். ஆஸ்கார் அப்படின்னா நிறுத்த மாட்டேன். ஸோ அதை போயிட்டு முதல்ல கையில ஏந்தணும் அப்படின்னு ஒரு ஆசை.
ம்.
எது சரி, மியூசிக் சம்பந்தமா இருக்கட்டும், அல்லது நடிப்பு சம்பந்தமா இருக்கட்டும், இல்லை ஒரு டைரக்ஷன் சம்பந்தமா இருக்கட்டும், நான் இருக்க இந்த கலைத்துறையில என்னோட பங்களிப்புல ஒரு ஆஸ்காரை என் கையில ஏந்தணும். இதுதான் என்னோட கோல்.
ம். என்று சொன்னால் இந்த அதாவது நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு இலக்கை நோக்கி நகர வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக எங்களுடைய படைப்புகளிலே நாங்கள் வித்தியாசத்தை உணர பண்ண வேண்டும். எங்களுடைய ஒவ்வொரு கதைக்களங்கள், கருக்கள், தெரிவுகள் அனைத்திலுமே நாங்கள் நிச்சயமாக கவனத்தை செலுத்த வேண்டும். ஒரு ஆஸ்கார் லெவல் அந்த இலக்கு நோக்கிய பயணத்திற்கு வெறுமனே சாதாரணமாக உருவாக்கம் பெறுகின்ற படைப்புகளால் நிச்சயமாக தாக்கு பிடிக்க முடியாது. ஆகவே இனி வருகின்ற படைப்புகளிலே எந்தெந்த விடயங்களை நீங்கள் முக்கியமாக கருத்தில் எடுப்பதாக உங்களுக்கு எண்ணம் இருக்கிறது?
இது ஒரு நல்ல கேள்வி. என்னோட படைப்புகள் ஆரம்பத்துல இருந்து பார்த்தாவே ஒரு பாடல் ஒரு பாடலை ஒத்து இருக்காது, அது ஒரே மாதிரி இருக்காது.
ம்.
விஷுவல்லையா இருக்கட்டும், இல்லை லொக்கேஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை பாட்டோட கான்செப்டாக இருக்கட்டும், எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ நான் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறதுக்கு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒரே மாதிரி பண்ணி ஆட்களை போர் அடிக்கிறதுக்கு வந்து எனக்கு இஷ்டம் இல்லை. ஸோ முக்கியமாக வந்து கரு அந்த கான்செப்டை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போயிட்டு என்னோட இலக்கு அடைய தான் என்னோட பிளான்.
ம். எதிர்காலத்துல நிச்சயமா ஏனைய கலைஞர்களையும், குறிப்பாக இலங்கை வாழ் தமிழ் கலைஞர்களுக்கு நீங்கள் நிச்சயமாக சந்தர்ப்பத்தை கொடுக்க வேண்டும் என்றால் நிறைய பேர் திறமையோடு களம் கிடைக்காமல் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம்.
இதுக்கு நான் ஒரு பதில் கொடுக்கணும். என்னன்னு சொன்னா, நிச்சயமா வந்து புது இலங்கை கலைஞர்கள் இல்ல புதிய கலைஞர்கள் வாய்ப்பு கொடுக்கலாம், எனக்கும் ஆசை தான். நான் ஒரு விஷயம் பார்ப்பேன், அவங்களோட சோஷியல் மீடியா போயிட்டு பார்ப்பேன், அவங்க யாரு, அவங்க வந்து இப்ப நான் ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணணும், வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்க மத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கணும். ஈவன் அவங்க ஒரு போஸ்டர் சரி ஷேர் பண்ணியிருக்கணும். அவங்க வந்து ஒண்ணுமே செய்யாம அவங்க வந்து வெறுமனே நான் ஒரு கலைஞன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்க இஷ்டம் இல்லை.
ம். ம்.
அவங்க மத்தவங்களையும் சப்போர்ட் பண்றாங்களா, மத்தவங்களையும் தூக்கி விடுறாங்களா, ஒரு ஷேர், ஒரு கமெண்ட்ஸ், ஸோ இதை நான் பார்ப்பேன். அப்படின்னா என் மனசு இறங்கி அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும்.
ம். அது நிச்சயமான ஒரு உண்மை. ஏன்னு சொன்னால் எங்களுடைய படைப்பை தயாரிப்பவர்கள் அந்த குழுக்களோடும் அந்த குழுக்களை சார்ந்த நண்பர்களோடும் மட்டும் அந்த படைப்புகள் நிறுத்தப்பட்டுவிடும்.
ஆ
ஏன்னால் அந்த குழுக்கள் சார்ந்தவர்கள் குழுக்களுடைய நண்பர்களா, இது என்னுடைய நண்பனுடைய படைப்பு என்பதற்காக அதனை ஷேர் செய்வது, கமெண்ட் செய்வது, அப்படி அந்த வட்டத்தோடு நின்றுவிடும். ஆனால் இங்கே இருக்கின்ற ஒரு விடயம் ஒவ்வொருவரும் அந்த குழுக்களாக இயங்கிக் கொண்டிருப்பது. அதில் நல்லதும் இருக்கிறது, கெட்ட விடயங்களும் இருக்கிறது. நல்லது என்பது வந்து நாங்கள் குழுக்களாக செய்கின்ற பொழுது நாங்களே தீர்மானித்து நாங்களே முடிவெடுத்து நாங்களே அந்த படைப்பை வெளியிடக்கூடிய ஒரு இலகுத்தன்மை இருக்கும். அதே நேரத்திலே நாம் மட்டும்தான் அந்த படைப்பை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துகின்ற ஒரு ப்ரொமோஷன் குரூப்பாக நாம் மட்டும்தான் இருப்போம். வேறு நபர்கள் பயணிப்பது குறைவாக இருக்கும். ஆனால் நீங்கள் சொல்வது வரவேற்கத்தக்க விடயம். ஏனென்று சொன்னால் எங்களுடைய குழுக்கள் மட்டுமல்லாமல் எங்களுடைய சக கலைஞர்கள் என்கின்ற அந்த எண்ணத்தை மனதிலே உருவாக்கி அவர்களுடைய படைப்புகளும் மற்றவர்களை சென்றடைய வேண்டும் என்கின்ற அந்த நல்ல நோக்கத்தோடு ஒவ்வொருவரும் அந்த படைப்பை நாங்கள் பகிர்ந்தளித்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அது ஒரு பெரிய வலைப்பின்னலாக மாறி அந்த படைப்பு மற்றவர்களை போய் சேர்வதற்கான ஒரு சரியான களம் கிடைத்துவிடும்.
ஆ
இதே நிலைமை ஒவ்வொருவரும் செய்கின்ற பொழுது இன்னும் இன்னும் அதிகமான வாய்ப்புகளும் வரவேற்புகளும் அந்த படைப்புகளுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்
ஸோ இப்படிப்பட்ட பொதுமைப்படுத்தப்பட்ட எண்ணமுடையவர்கள் தான் உங்களால் உள்வாங்கப்பட வேண்டிய கலைஞர்கள், அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம்,
சரி, இப்ப நீங்க தெளிவா விளங்கி கொண்டிருப்பீங்க யார் யாரை இவர் உள்வாங்கிறதுக்கு சொல்லி ஆசைப்படுறேன். ஸோ நீங்களும் மற்றவங்களுக்கு கொடுங்க, உங்களுக்கும் கொடுக்கப்படும் என்றதுதான் அந்த விஷயம் என்ன.
கரெக்ட்.
சரி, இந்த நேரத்துல நீங்க இந்த படைப்புகளோடு உங்களோடு பயணித்த யார் யாரை இந்த நேரத்துல நீங்கள் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும், அல்லது உங்களுடைய இந்த நிலைக்கு நீங்கள் இந்த உருவாக்கத்திற்கு யாரை நன்றியோடு நினைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே ஆசைப்படுகின்றீர்கள்?
நிச்சயமா வந்து சாய் ஜோதி என்டர்பிரைசஸ், ஸோ அவங்க வந்து மியூசிக் ப்ரொடக்ஷன், ஸோ அவங்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றி. அப்புறம் என் கூட ஒர்க் பண்ணின ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே வந்து நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் social media friends and TV, radio, so அவங்க நியூஸ் பேப்பர்ஸ், ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சரி, உங்களுடைய அந்த நல்ல எண்ணம், ஒரு அருமையான ஒரு படைப்பாளிக்குரிய ஒரு அற்புதமான அந்த உணர்வு அனைத்துமே உங்கள் படைப்புகளை நிச்சயமாக மற்றவர்களை சென்றடைய வைக்கும் என்கிற அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே நேயர்களாகிய நீங்களும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து இவருடைய அந்த கனவே கலையாதிரு என்கின்ற அந்த பாடலோடு நீங்களும் இணைந்து கொள்ளலாம். இவரை கூட அந்த பாடலிலே நீங்கள் பார்த்து ரசித்துக் கொள்ளலாம். சில நேரங்களிலே இங்கு நேர்காணலில் இருந்தவர் தான் பாடலில் இருக்கிறாரா என்று சந்தேகப்படுகின்ற அளவுக்கு அந்த லுக் டிஃபரெண்ட் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
நிச்சயமா.
நிச்சயமாக அது இவர் தான் சஞ்சய்யோ, அதை நீங்க நம்பிக்கொள்ளலாம். இவருடைய படைப்புகளுக்கு நேயர்களாகிய நீங்களும் ஊக்கம் கொடுக்க வேண்டும். அவர்கள் இந்த படைப்புகளை நீங்கள் சமூக வலைத்தளங்களிலே பார்க்கின்ற பொழுது அதனை மற்றவர்கள் அறிய செய்யும் வகையிலே அதனை பகிர்ந்தளித்துக் கொள்ளுங்கள். வெறுமனே சஞ்சய் யோ அவர்களுடைய படைப்பை மட்டுமல்ல, உங்களுடைய சக கலைஞர்கள் யாராக இருந்தாலும் அந்த படைப்பை மற்றவர்களும் அறிய பண்ண வேண்டும் என்கின்ற அந்த நல்ல நோக்கத்தோடு உங்களுடைய பகிர்வுகள் அத்தனையும் முழு மனதோடு நடைபெற வேண்டும். அவர்களுக்கான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். இலங்கை கலைஞர்கள் மட்டுமல்ல, உலகெங்கும் பறந்து வாழும் எங்களுடைய தமிழ் கலைஞர்களுடைய படைப்புகள் ஒவ்வொன்றுமே பேசப்படுவதாக அமைவதற்கு நாம் ஒவ்வொருவருமே காரணமாக அமைய வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தை உங்கள் மத்தியிலே விதைத்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்காக எங்களோடு இதுவரை நேரமும் இணைந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கை பயணத்திலே கலை அனுபவம் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தியது என்கின்ற பல விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டார் சஞ்சய் யோ அவர்களுக்கு டான் தொலைக்காட்சி குடும்பம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சஞ்சய்.
நன்றி, வணக்கம்.
தொடர்ந்தும் நாங்கள் இது போல பல கலைஞர்களை இந்த நிகழ்ச்சியோடு இணைத்து பயணிக்க காத்திருக்கின்றோம். உங்களுடைய ஆதரவோடு இவை அனைத்துமே இன்னும் இன்னும் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற அந்த நல்லாசையோடு நாங்களும் விடைபெற காத்திருக்கின்றோம். நிகழ்ச்சியிலே தொழில்நுட்ப உதவியை வழங்கிய தனுப்பிரியா அவர்களோடு மீண்டும் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் நான் உங்கள் கேலிஸ். நன்றி நேயர்களே.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.